ஜோதிடத்தை நாடி வந்த அன்பு நேயர்களுக்கு வணக்கமுங்க. எத்தனையோ வீடியோ பார்த்தாலும் இந்த ஒரு வீடியோ உண்மையா கஷ்டப்படுற உங்க வாழ்க்கையை மாற்றப் போகுதுங்க. அப்படி என்ன இந்த வீடியோல இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையா பார்க்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உங்ககிட்ட வந்து சேருமுங்க. எப்பவுமே ஒரு நல்ல விஷயத்தை தொடங்குவதற்கு முன்னாடி எம் பெருமான் முருகனை மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம். வணக்கமுங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும்னு மனசார நம்புங்க. பொதுவாகவே நம்மளோட சிம்ம ராசிக்காரங்க ரொம்ப உண்மையானவங்க, நேர்மையானவங்க. உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையுமே இவங்க செய்யவே மாட்டாங்கங்க. இவங்களோட அந்த இனிமையான பேச்சின் மூலமாகவே எதிரிகளை கூட நண்பர்களா மாத்தக்கூடிய வல்லமை படைத்தவங்க தாங்க இவங்க. நட்புக்கு ரொம்பவே முக்கியத்துவம் தருவாங்க. அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரையே கொடுக்க கூட தயங்க மாட்டாங்கங்க. அப்படியே ஒரு தாயை போல மிகச்சிறந்த அன்பு உள்ளம் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற அந்த சுயநலம் துளி கூட கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கக்கூடிய எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற அந்த பொதுநல குணத்தோட தாங்க இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவ்வளவு அற்புதமான நற்குணங்களை கொண்ட சிம்மராசி உள்ளங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? என்னம்மா நீங்க வேற எங்களை பார்த்து நலமா இருக்கீங்களான்னு கேக்குறீங்களே. நாங்க எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய வலிகளையும் வேதனைகளையும் தாங்கிக்கிட்டு நாங்க இந்த உலகத்துல உயிரோட வாழ்றதே பெரிய விஷயம். அதுல எப்படிமா நாங்க நலமா வாழ முடியும் அப்படின்னு உங்க மனசுக்குள்ள நினைக்கிறது எனக்கு புரியுதுங்க. ஆனா கவலைப்படாதீங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளும் இனி காணாம போக போகுதுங்க. இனி வரக்கூடிய காலகட்டத்துல ஏற்படக்கூடிய அந்த பிரம்மாண்டமான குரு பெயர்ச்சியின் மூலமா உங்க வாழ்க்கையே ரொம்ப பிரகாசமா மாறப்போகுதுங்க. உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள், கனவுகள் எல்லாமே ஒவ்வொன்னா நிறைவேற போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து தடையும் தாமதங்களும் இனி பனி போல விலகி போக போக போகுதுங்க. உங்க கையில செல்வாக்கு உயரப்போகுதுங்க. உங்க வாழ்க்கையே ஒரு அழகான வாழ்க்கையா மாறப்போகுதுங்க. சிம்ம ராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த காலகட்டம் அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு பொற்காலமா இருக்க போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே இனி மெய்ப்பட போகுதுங்க. மகர ராசியில நான்கு கிரகங்கள் ஒன்னா சேர போறாங்க. அதுலயும் முக்கியமா செவ்வாய் பகவான் உச்சம் பெற போறாருங்க. செவ்வாய் உச்சம் பெறதுனால சொத்து, சுகம், பூமி, சொந்த வீடு, அரசு பதவிகள் போன்ற மிகப்பெரிய யோகங்கள் உங்களை தேடி வரப்போகுதுங்க. புதனும் சூரியனும் சேர்ந்து பூதாதித்த யோகத்தையும் சுக்கிரனோட வரவையும் உங்க வாழ்க்கையில பலவிதமான நன்மைகளை வாரி வழங்க போகுதுங்க. இத்தனை காலமா அஷ்டம சனி மற்றும் ஏழாம் இடத்து ராகுவால சொல்லி மாளாத பல கஷ்டங்களை அனுபவிச்சிருக்கீங்க. அஷ்டம சனிங்கிறது எதை கையில கொடுத்தாலும் தடை செய்யறதாகவும், ராகு பகவான் எல்லாவற்றின் மீதும் ஒரு விதமான வெறுப்பை ஏற்படுத்துறதாகவும் நீங்க மனசு உடைஞ்சு போயிருப்பீங்க. ஆனா அந்த சூழ்நிலைகள் இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படியே மாறப்போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப அருமையா அமைய போகுதுங்க. நான்கு மற்றும் ஒன்பதாம் இடங்களுடைய செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களை எதிர்த்த எதிரிகள் எல்லாம் உங்களை விட்டு தானாவே விலகி போவாங்கங்க. அலுவலகத்துல உங்களை டார்ச்சர் செஞ்சவங்க இனி உங்களை பார்த்தாலே பயந்து ஓடிடுவாங்க. உங்க வாழ்க்கையில இனி எல்லாம் நல்லது தாங்க நடக்கும். இதனால நீங்க தைரியமா வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு முன்னேறலாமுங்க. எந்த விமர்சனங்களையும் எதிர்கொள்ளக்கூடிய அந்த மனப்பக்குவம் உங்களுக்குள்ள ஏற்பட போகுதுங்க. ஆனா ஒண்ணுங்க, சுக்கிர பகவான் மறைவதால தொழில்ல சில பிரச்சனைகள் வரலாமுங்க. கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. கார், மீடியா, ஆடம்பர பொருட்கள் சம்பந்தப்பட்ட தொழில்கள்ல இருக்கவங்களுக்கு மனம் ஒருநிலைப்படாமல் போகலாமுங்க. வேலை செய்யாமல் லீவு போடலாமா அப்படிங்கிற எண்ணம் அடிக்கடி வந்து போகுமுங்க. அதனால வேலை செய்ய வேண்டும், சாதிக்க வேண்டும் என்ற எண்ணத்தை மட்டும் மனசுல ஆழமா வச்சுக்கோங்க. பதினொன்னுக்குரிய புதனோ மூன்று மற்றும் பத்துக்குரிய சுக்கிரனோ ஆறாம் இடத்துல மறையிறதுனால கம்பெனியை தாண்டி வேற சிந்தனை உங்களுக்கு இருக்கவே கூடாதுங்க. எதுக்கெடுத்தாலும் மேலதிகாரிகள் மற்றும் கம்பெனியோட அனுமதியை சரியா பெறணுமுங்க. முக்கியமான ரகசியங்களை யார்கிட்டையும் வெளியில சொல்லக்கூடாதுங்க. உங்களுக்கும் உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பர்சனல் லைஃபையும் வெளி உலகத்துல தயவு செஞ்சு பகிராதீங்க. ஏழாம் இடத்துக்கு ராகுவால பழைய உறவுகள் திரும்ப வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால சிம்ம ராசிக்காரங்க ரொம்பவே கவனமா இருந்துக்கணுமுங்க. வேலையை விட்டுட்டு கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தை மட்டும் உங்க கனவுல கூட கொண்டு வந்துடாதீங்க. கம்பெனியில லீவ் கொடுத்தா சந்தோஷம், லீவ் இல்லைன்னா முழு கவனத்தையும் வேலையில செலுத்துங்க. இப்போதைக்கு வேலையை தக்க வச்சுக்கிறது தாங்க ரொம்பவும் முக்கியம். செவ்வாய் உச்சம் பெறதுனால இந்த காலகட்டத்தில் மட்டுமல்ல, இந்த வருடம் முழுவதுமே உங்களுக்கு பல விதமான நன்மைகளும் மன மகிழ்ச்சியும் பேரானந்தமும் கிடைக்க போகுதுங்க. போட்டி தேர்வுகளில் கலந்துக்கிட்டா வெற்றி பெற அதிக வாய்ப்பு இருக்குதுங்க. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிச்சயமா வெற்றியில தாங்க போய் முடியும். உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல தோல்வி, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுகளுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய எண்ணம் எப்படியோ அப்படியே உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. ஒரு காலத்துல உங்களை வேண்டாம் அப்படின்னு சொல்லி உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள், உறவினர்கள் எல்லாருமே இப்போ உங்களை தேடி வரப்போறாங்க. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படின்னு நீங்க வருத்தப்பட வேண்டாங்கங்க. நீங்க எங்க இருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில என் தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு மனசார நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் பரவாயில்லைங்க, வீட்டுல தீபம் ஏத்தி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல உங்க குல உங்க குலதெய்வத்தை நினைச்சு உருகி வழிபாடு செய்யுங்க.
ஏன்னா குலதெய்வ வழிபாடு குலம் காக்குமுங்க, குலம் தலைக்குமுங்க. முதல்ல குலதெய்வம், அப்புறம் உங்களுக்கு இஷ்டப்பட்ட தெய்வமுங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்கங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் வாழ்க்கையில ஒரு முன்னேற்றமே இல்லையே அப்படின்னு நீங்க ஆதங்கப்படுவீங்க. இனி அப்படி சொல்லாதீங்க. தினமும் தூங்கி எந்திரிச்ச உடனே அந்த சூரிய பகவானை மனதார நமஸ்காரம் பண்ணுங்க. அவர்களுடைய அனுகிரகம் இருந்தா மட்டும் போதுமுங்க. மற்ற கிரகங்கள் எல்லாம் ஒருவேளை சாதிகமா இல்லைன்னா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையே ஒளிமயமா மாத்திருமுங்க. அந்த தெய்வீக வெளிச்சம் உங்களை வந்து சேருமுங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கண்ணீர் கவலைகள் எல்லாம் அப்படியே கரைஞ்சு போயிருமுங்க. இந்த காலகட்டத்துல நீண்ட நாட்களா உங்க மனசுல இருந்த பாரமான மனக்கவலைகள் குறைய போகுதுங்க. வாழ்க்கையில ஒரு புதிய நம்பிக்கை பிறக்க போகுதுங்க. குடும்பத்துல ரொம்ப சந்தோஷமான செய்திகள் வந்து சேருமுங்க. தடைப்பட்ட வேலைகள் எல்லாம் ஒன்றன் பின் ஒன்றா நடக்க போகுதுங்க. பண வரவு ரொம்பவே மேம்பட போகுதுங்க. கடன் பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியா குறைய போகுதுங்க. ஒரு நல்ல மனிதரோட நட்பு உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அதனால மத்தவங்க மத்தியில உங்களோட மதிப்பும் மரியாதையும் உயர போகுதுங்க. உங்ககிட்ட மறைந்திருந்த திறமைகள் எல்லாம் இனி வெளிப்பட போகுதுங்க. வேலை மற்றும் வியாபாரத்துல நல்ல வாய்ப்புகள் தேடி வருமுங்க. தேவையில்லாத உறவுகள் தானாகவே விலகி போவாங்க. மன உறுதி அதிகரிக்குமுங்க. உடல் நலத்துல ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகுதுங்க. பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்குமுங்க. ஆன்மீக சிந்தனை அதிகரிக்குமுங்க. உங்களுக்கான சரியான முடிவுகளை நீங்களே எடுக்க தொடங்க போறீங்க. நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேற அற்புதமான வாய்ப்புகள் வரக்கூடிய காலமா இது இருக்குதுங்க. வாழ்க்கையில ஒரு தெளிவு பிறக்குமுங்க. அதிர்ஷ்டம் சிறு சிறு வழிகள்ல உங்களுக்கு உதவ போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில பல விதமான மாற்றங்கள் வரப்போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே இந்த காலகட்டத்துல நிறைவேற போகுதுங்க. உங்களை வேண்டாம் அப்படின்னு உதறி தள்ளிட்டு போன அந்த சொந்த பந்தங்கள் எல்லாருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வருவாங்கங்க. உங்க வாழ்க்கைய ஒரு அருமையான வாழ்க்கையா அமைய போகுதுங்க. அதே சமயம் நீங்க இந்த மாதத்துல கவனமா இருக்க வேண்டிய சில விஷயங்களையும் நான் சொல்லிடுறேங்க. எதையும் அவசரப்பட்டு முடிவெடுக்கிறத தவிர்ப்பது ரொம்பவும் நல்லதுங்க. கோபமா பேசாம சொற்களை கட்டுப்பாடோட பேசி பழகிக்கோங்க. பண விஷயங்கள்ல திடீர் செலவுகளை குறைக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. கடன் கொடுக்கறதுலையும் வாங்குறதுலையும் கூடுதல் கவனத்தோட இருந்துக்கோங்க. தேவையில்லாத வீண் வாக்குவாதங்கள்ல ஈடுபடாதீங்க. உறவுகள்ல தவறான புரிதல் வராம எதையும் தெளிவா பேசி தீர்த்துக்கோங்க. உடல் நலத்தை ஒருபோதும் அலட்சியம் செய்ய வேண்டாமுங்க. தூக்கம் குறைவா இருக்க விடாதீங்க. நல்லா ஓய்வெடுங்க. பழைய கசப்பான பிரச்சனைகளை மீண்டும் மீண்டும் கிளற வேண்டாமுங்க. ரகசியமான விஷயங்களை யார்கிட்டையும் அனாவசியமா பகிர வேண்டாமுங்க. சமூக ஊடகங்கள்ல தேவையில்லாத பதிவுகளை தவிர்ப்பது ரொம்பவும் நல்லதுங்க. உணவு பழக்கத்துல ஒரு கட்டுப்பாடு அவசியமுங்க. நம்பிக்கை இல்லாதவர்களிடம் அதிகம் நெருங்க காட்ட வேண்டாமுங்க. முக்கியமா கையெழுத்து போடும்போதும் ஒப்பந்தங்களையும் ரொம்பவே கவனமா இருந்துக்கோங்க.
வாக்குறுதிகளை யாருக்கும் அவ்வளவு எளிதாக கொடுத்துறாதீங்க. மனதை காயப்படுத்தக்கூடிய பழைய நினைவுகளில் சிக்கி தவிக்காதீங்க. பொறாமை மற்றும் பிறரோடு ஒப்பிட்டு பார்க்கறத முற்றிலும் தவிர்த்துருங்க. பயணம் செய்யும்போது கூடுதல் கவனமாக இருந்துக்கோங்க. பெற்றோர்கள் மற்றும் மூத்தவர்களோட அறிவுரையை மதித்து நடந்துக்கோங்க. அது உங்களுக்கு நன்மையை தருமுங்க. சில இடங்கள்ல தேவைப்படும் போது இல்லை முடியாது அப்படிங்கிறத கத் சொல்ல கற்றுக்கோங்க. அப்போதாங்க உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையிலும் சிக்கி தவிக்காமல் நிம்மதியாக இருக்க முடியும். இப்போ நம்முடைய சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் இந்த மாதம் தனித்தனியாக எப்படி இருக்குன்னு விரிவாக பார்க்கலாங்களா? நம்முடைய சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் மகமுங்க. உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்களா? மக நட்சத்திரக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையில் இந்த காலகட்டம் ஒரு அதிசயமும் அற்புதமும் நடக்க போகுதுங்க. பல விதமான துறைகளில் உங்களுக்கு அமோகமான முன்னேற்றம் கிடைக்க போகுதுங்க. தெய்வ அனுகூலம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்குமுங்க. பொருளாதார வளம் ரொம்ப சிறப்படைய போகுதுங்க. காரிய அனுகூலம் உண்டாகுமுங்க. செல்வாக்கில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுமுங்க. உங்கள் முயற்சிகளில் இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து தடைகளும் காணாம போக போகுதுங்க. உங்களுடைய குடும்பத்தில் இது நாள் வரைக்கும் இருந்த தீராத பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல முடிவு கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இது அமையுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி கெட்டி மேளம் கொட்ட போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு மழலை செல்வம் கிடைக்க போகுதுங்க. மொத்தத்தில் உங்கள் வாழ்க்கையில் இந்த காலகட்டம் அத்தனை ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறக்கூடிய ஒரு பொற்காலமாக அமைய போகுதுங்க. அடுத்ததாக நம்முடைய சிம்ம ராசியில இருக்கக்கூடிய பூர நட்சத்திரமுங்க. உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்களா? குடும்பத்துல கணவன் மனைவிக்கிடையே அன்பு இன்னும் அதிகமா நீடிக்க போகுதுங்க. சுப நிகழ்ச்சிகள் உடனடியாக கைகூடி வருமுங்க. தெய்வ நம்பிக்கையால நீங்க தொட்ட காரியங்கள் எல்லாமே வெற்றியடைய போகுதுங்க. உங்களுடைய உத்தியோகத்துல உங்களுக்கு பெரிய அளவில் லாபம் கிடைக்க போகுதுங்க. நீங்க அரசு வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, இல்லை தனியார் வேலை இருந்தாலும் சரி, நீங்க எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பலன் கிடைக்குமுங்க. வருமானம் உயருமுங்க. உங்க தகுதிக்கு ஏற்ற அளவுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு இதெல்லாம் உங்களை தேடி வருமுங்க. குடும்பத்துல கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த ஈகோ பிரச்சனைகள் எல்லாம் இனி காணாமல் போயிருமுங்க. கணவன் மனைவி இருவருமே ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு ஒற்றுமையான வாழ்க்கையை வாழ போறீங்க. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவில் இருக்க போகுதுங்க. எனக்கு முக்க முப்பது வயசு ஆயிடுச்சு, எனக்கு திருமணம் நடக்குமா நடக்காதா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்கிற எல்லாருக்குமே இனி வரக்கூடிய காலங்களில் திருமண தடை நீங்கி நல்லபடியாக கல்யாணம் நடக்குமுங்க. அடுத்ததான் நம்முடைய சிம்மராசியில இருக்கக்கூடிய உத்திரம் ஒன்றாம் பாதம். உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்களா? உத்திரம் நட்சத்திரக்காரங்களே, உங்களுடைய பொறுப்புகளை மற்றவங்க கிட்ட ஒப்படைக்க கூடாதுங்க. உங்க வேலையை நீங்க தாங்க நேர்ல நின்று செய்யணும். வியாபாரத்துல இது நாள் வரைக்கும் இருந்த போட்டிகள் எல்லாம் படிப்படியா குறைய போகுதுங்க. நீங்க ஒரு சின்ன பெட்டி கடை வச்சிருந்தாலும் சரி, இல்லை ஒரு பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோரே வச்சிருந்தாலும் சரி, நீங்க போடுற உழைப்புக்கு ஏற்ற லாபம் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்குமுங்க.
புதிய தொழில் தொடங்குவதற்கான ஆர்வம் உங்களுக்குள்ள அதிகரிக்குமுங்க. உங்க கையில பண வரவு அதிகரிக்குமுங்க. உங்களுடைய தனிப்பட்ட தேவைகளையும் உங்களோட குடும்பத்தோட தேவைகளையும் நீங்க ரொம்ப சிறப்பா பூர்த்தி செய்து கொள்ள போறீங்க. உங்களுக்கு குடும்பத்துல இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு தெளிவான தீர்வு கிடைக்கக்கூடிய காலகட்டமா இது இருக்குதுங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்குமுங்க. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் முழுவதுமா நிறைவேறக்கூடிய காலகட்டமா இந்த காலம் அமைய போகுதுங்க. நல்லதே நடக்குமுங்க. நல்லது மட்டும்தான் நடக்குமுங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.